ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். இந்த ஜன்மத்தில் பணக்கஷ்டமே உங்களுக்கு வராமல் இருக்க இந்த ஐந்து பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா போதுங்க. இன்றைய உலகில் பணம் இல்லாத வாழ்க்கையை நம்ம கற்பனை செய்து கூட பார்க்க முடியாதுங்க. இது நமது அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுறது மட்டுமல்லாமல் நமது சவாலான காலங்களிலும் நமக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம அனைவருக்குமே நமது நிதி சம்பந்தமான ஒருவித உத்தரவாதம் தேவைப்படுதுங்க. ஆனால் சரியான வழிகாட்டுதலோட உதவியோட ஒருவர் அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணத்தை சேமிக்க முடியுங்க. நேர்மறை ஆற்றல் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஒரு வீட்டிற்கு ஈர்த்து கொடுக்கவும் இந்த வாஸ்து உதவுதுங்க. அதிர்ஷ்டத்திற்கு உத்தரவாதம் இல்லை என்றாலும் வீட்டில் மகிழ்ச்சியான உணர்வுகளை ஏற்படுத்துங்க. மக்கள் அனைவரும் தங்களது வாழ்க்கையில பல்வேறு விதமான சிக்கல்களை எதிர்கொண்டுதான் வராங்க. ஆனா அவர்களோட அடிப்படை சிக்கலாக இருக்கக்கூடியது பணம் தாங்க. பொருளாதார ரீதியில ஒருவரின் வளர்ச்சியை வைத்தே மனிதனின் வளர்ச்சியானது தற்போது கணக்கிடப்படுது. அந்த வகையில உங்களோட வீட்டுல இந்த ஐந்து பொருட்கள் ஒன்றாக இருந்துச்சு அப்படின்னா பண கஷ்டம் வராதுங்க. உங்க வீட்டுல பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுதுங்க. அந்த ஐந்து பொருட்கள் என்ன என்பதை குறித்து இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். முதலாவதாக யானை சிலை. ஒவ்வொருவருமே வீட்டுல செல்வம் பெருக வேணும் என்பதற்காக சாஸ்திரத்துல கூறப்பட்டுள்ள விதிகளை தவறாம நம்ம பின்பற்றுவோம். சாஸ்திரத்துல அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் பொருட்கள் குறிப்பிட்டிருக்குங்க. அதுல ஒன்றுதான் யானை சிலை. இந்த யானை யானை சிலை எந்த நிறத்துல வேணாலும் இருக்கலாங்க. வெள்ளியில செய்த யானை சிலையாக இருந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமி தாயோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட வீட்டுல நல்லது நடக்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலம் ராகு பகவானின் ஏதாவது உக்கிரகம் இருந்தாலும் அது குறைந்து பண பற்றாக்குறை நீங்குங்க. ரெண்டாவதாக ஏகாதசி தேங்காய். இந்து மதத்துல தேங்காய் மிகவும் புனிதமான பொருளாக கருதப்படுதுங்க. கடவுளோட வழிபாட்டிலிருந்து இறுதி சடங்கு வரை அனைத்திலுமே தேங்காய் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு மூன்று கண் உடைய தேங்காய் கிடைத்தால் அது உங்கள் அதிர்ஷ்டமாகுங்க. இந்த தேங்காய் மிகவும் புனிதமானதாக கருதப்படுது. இந்த தேங்காய் ஏகாதசி தேங்காய் என்று அழைக்கப்படுதுங்க. இந்த தேங்காயை கடவுளுக்கு வைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை வழங்குங்க. இந்த தேங்காய் லக்ஷ்மி தேவியின் அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மூன்றாவது பொருள் மஞ்சள் காசு. லக்ஷ்மி தேவியின் அடையாளமாக மஞ்சள் காசு கருதப்படுதுங்க. ஒரு ரூபாய் நாணயமும் அல்லது ஐந்து ரூபாய் நாணயமும் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. அதனை ஒரு மஞ்சள் துணியில கட்டி வைத்து விடுங்க. இது மகாலட்சுமி தாயாரின் அடையாளம் என்று சொல்லப்படுதுங்க. இதனை எப்பொழுதும் உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிருங்க. இதனால வீட்டுல பணப்பற்றாக்குறை நீரு நீங்குங்க, வருமானம் பெருகும். அடுத்ததாக மீன் படங்கள் அல்லது சிலை. மீன் ஆரோக்கியம், வலிமை, செல்வம் மற்றும் மகிழ்ச்சியின் சின்னமாக கருதப்படுது. சாஸ்திரத்துப்படி வெள்ளி அல்லது பித்தளை உலோகத்தால் செய்யப்பட்ட மீன் சிலையை வீட்டில் வைத்திருப்பது உங்களுக்கு நிறைய நன்மைகளை தருங்க.
இந்த மீன் படத்தை நீங்கள் வீட்டோட வடகிழக்கு அல்லது கிழக்கு திசையில் வச்சீங்க அப்படின்னா மிகவும் நல்லது. உலோகத்தால் செய்யப்பட்ட மீனை வைத்திருக்க முடியாவிட்டால் நீங்கள் ஒரு ஜோடி மீன்களை ஓவியத்தின் வடிவில் வாங்கி வீட்டில் வைக்கலாங்க. அப்படி இல்லையா மீன் தொட்டியில் கூட வைக்கலாங்க. அடுத்ததாக இருக்க வேண்டிய பொருள் குங்கிலியம். குங்கிலியம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. இது நேர்மறை ஆற்றலை அதிகம் அதிகரிக்கக்கூடிய தன்மையுடையது. இதனை நாம் எப்பொழுதும் நம்முடைய பூஜை அறையில் வைத்திருக்க வேண்டுங்க. குங்கிலியம் பொடியை தினந்தோறும் வீடு அல்லது தொழில் செய்யும் இடத்துல சாம்பிராணியில சேர்த்து புகை காட்டினால் கெட்ட சக்திகள் விலகி நல்ல சக்திகள் உருவாகுங்க. இப்படி நாம வாரத்துல ஒரு நாள் செய்து வர வேண்டும். இதன் மூலம் நம்முடைய வியாபாரமும் பெருகுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம்.